சரிக்கா அம்மா ஏன் டல்லா பேசுற ஒண்ணு இல்லக்கா இப்ப நீ ஃப்ரீயா தான் இருக்க கொஞ்ச நேரம் பேசலாமா ம் சொல்லுடா என்ன விஷயம் இல்ல மாமா கிட்ட சொன்னியாமா அப்பா சொத்துல தம்பிகிட்ட பங்கு கேட்கலாம் இருக்கிறோம்னு இல்லடா சும்மா தமாஷ்க்கு இதுல என்னக்கா தமாஷு நீ வேணா ஏண்டியே கேட்டுருக்கலாமே அதுக்கு அப்பாவோட சொத்து எனக்கு கொஞ்சம் வந்ததுன்னா நான் இங்க கெட்டா இருக்கலாம் இல்லடா அதான் சொல்லுக்கா நீ என்ன எதிர்பார்க்கறேன் இல்லடா நீ ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கீல்ல அந்த இடத்துல பேக்கரி கட்டினா நல்லா இருக்கும்னு கொஞ்சம் தோணுது அதுக்காக தான்டா நீ எனக்கு ஒண்ணும் சும்மா தரலடா அப்பா சொத்துல பொண்ணுக்கு பங்கு இருக்குன்னு ரூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல இங்க பாருக்கா சட்டம் இருக்கோ இல்லையோ நான் அப்பா சொத்துல பாதி உனக்கு கொடுத்துலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அது இல்லாம அப்போ ஒரு முப்பது லட்ச ரூபாய் வச்சிருக்காங்க அதுலயும் நான் பாதி கொடுக்கலாம்னு உனக்கு முடிவு பண்ணிட்டேன் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்பா இருந்தா கூட இந்த மாதிரி பண்ணிருக்க முடியாதுடா ம் இப்போ சொல்றேன்டா குட்டி எத்தனை ஜென்ம எடுத்தாலும் நீ தான் எனக்கு தம்பியா பறக்கணும்டா நாளைக்கு என்ன வர்றேக்கா உம் சரிடா வாடா வீட்டுக்காரருக்கு ஒரு வார்த்தை சொல்லிடுவோம் ஏங்க இடம் மட்டும் இல்லைங்க என் தம்பி பணமும் பாஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கானுங்க அதாங்க அந்த சொத்துல பங்கு கேட்டோமில்ல அதுதாங்க பாத்தீங்களா என்னோட திறமையை இல்லடா நீ ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கீங்கள அந்த இடத்துல பேக்கரி கட்டினா நல்லா இருக்குன்னு கொஞ்சம் தோணுது அதுக்காக தான்டா நீ எனக்கு ஒண்ணும் சும்மா தரலடா அப்பா சொத்துல பொண்ணுக்கு பங்கு இருக்கு வட தம்பி இப்பதான் வரையா ஆமாக்கா

என்னக்கா பேசுறேன் அப்பா சம்பாதித்த சொத்துல பங்கு கேட்கிற உனக்கு அப்பா வாங்கின கடன் பங்கு இருக்கல அதான் நியாயம் நான் தெரியாமதான் கேக்குற அது என்னக்கா சொத்து இருந்தா மட்டும் பங்குக்கு வரீங்க இதுவே அப்பா கடன் பண்ணியிருந்தா யாருமே காணாம போறது இல்ல ஏன் நான் போன் பண்ணா கூட பாக்காம மாதிரி போறீங்க அந்த முப்பது லட்சம் ரூபாய் கடன் கூட உன்னோட கல்யாணத்துக்கு வாங்கினதான் உனக்கு வாங்கின நூறு பவுன் கௌரவ பொண்ணு பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும்னு பார்த்து பார்த்து செஞ்சாங்க அப்பா ஆனா உன்னை படிக்க வச்ச அளவு கூட அப்பா என்ன படிக்க வைக்கல என்னையும் படிக்க வச்சிருந்தா நானும் எங்கேயோ போயிருப்பேன் இன்னைக்கு அந்த முப்பது லட்சம் ரூபாய்க்கு நான் நாற்பதாயிரம் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் எப்படின்னு பார்க்குறியா அந்த ஒர்க் ஷாப்பில் நான் செய்யற வேலை என் உடம்பு ஒத்துக்கலக்கா ஸ்பேனர் புடிச்சு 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 கழட்டி கழட்டி என் கையெல்லாம் வலி எடுத்து உடம்பு வலி எடுக்கு நைட்டு போனால் தூங்க முடியல அப்படியெல்லாம் வேலை செஞ்சு செஞ்சு யாரோ ஒருத்த வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் அப்பா செஞ்சுட்டு போன ஒரே தப்பு இருக்கிறத வச்சு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் பிள்ளையில வச்சு நல்ல பையனை பார்த்து கொடுக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை தகுதிக்கு மீறி ஏதாவது செய்யணும் செய்யணும் செய்யணும்னு ஓடி ஓடி இந்த மாதிரி நகை வாங்கிடுறாங்க ஆனால் கொஞ்சோடு நிலம இருந்தால் உன் பிரஸ்டீஜ் போயிரு அப்பா அப்பாவோட சொத்து வரலாம் உன் பிரஸ்டீஜ் போயிரு பிரஸ்டீஜின்னு என்ன தெரியுமா பெத்தவங்களோட குடும்பமானத்தை காப்பாற்றுறது குவிந்த இடத்துல தான் பிரஸ்டீஜ் பிள்ளைய ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க நல்லா வேலை செய்கிறாங்க எந்த ஈகோ இல்லாம வளர்த்துருக்காங்கன்னு சொல்ற மாதிரி நீ வளர்ற பார்த்தியா அதாக்கா நம்ம குடும்பத்துக்கு நீ வர ப்ரிஷ்டி நான் தெரியாமத கேட்கிற அப்பா சொத்துல பங்கு கொடுக்கலனு லட்சக்கணக்கான கேஸ் கோர்ட்டு இருக்கு ஆனா அப்பா வாங்கின கடனை கட்டுறதுக்கு தம்பி ஒத்துக்க மாட்டிக்கிற எனக்கு கொடுக்க மாட்டிக்கிறானு இங்க ஒரு கேஸ் ஒரு கேஸ் காட்டு பார்ப்போம் இருக்காது ஏன்னா இது சுயநலமா வாழ்ற பூமி இங்க நீ மட்டும் என்ன விதி விலக்கா இப்போ நாற்பது லட்ச ரூபா சுத்து உனக்கு தரேன் ஆனா அந்த பாஞ்சு லட்சம் ரூபா கடன் உன்னால கட்ட முடியல இப்ப நான் போய் கேட்டேன் நீ எப்படி ஆசையோட பாஸ்போர்ட் இருக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரிதான் நானும் என் குடும்பத்தோட ஆசையோட பாஸ்போர்ட் இருக்கணும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது என் குழந்தை நல்லா இருக்கணும் என் புருஷன் நல்லா இருக்கணும் என் மாமியார் மதிக்கணும் இவ்வளவு தூரம் மாமியார் சந்தோஷப்படுவாங்க சந்தோஷப்படுவாங்க நீ கேட்டியே அம்மா சந்தோஷப்படுறா நீ கேட்டியா கேட்க மாட்டேன் ஏன்னா எப்ப நீ பிறந்த வீட்டை விட்டு தாண்டி வர்றையோ அப்பவே எல்லாத்தையும் மறந்துடுறீங்க நாங்க எதிரி ஆயிரத்திபாவளி ஒவ்வொரு ஆடி நோம்பி கடனை வாங்கியது உனக்கு செய்யறது கொண்டாடுறோமோ இல்லையா பாக்குறது இல்லையில நான் தான் கேக்குறேன் இந்த சொத்தை வாங்கித்தான் உங்க வீட்டுல அரிசி வாங்கி போடணுமா ஏதோ பாஞ்சு லட்சம் ப்ராஜெக்ட் இருபது லட்சம் ப்ராஜெக்ட் நல்லா பீக்கினேன் அதுல எல்லாம் அரிசியை வாங்க முடியாதா அம்மாவும் தம்பியும் கஷ்டப்படுத்தி அந்த சொத்தை தான் நீ அரிசி வாங்கி சாப்பிடணுமா உன்ன மாதிரி பொண்ணுகளெல்லாம் பிறக்கும் போதே கள்ளி செய்யாம செய்ய அப்பா சொத்துல மட்டும் பங்கு வேணும் ஆனா அப்பா அம்மா வாங்கின கடன்ல பங்கு கூடாது எவன் அந்த சட்டத்தை போட்டா சட்டத்தை மாத்துங்க அப்பா அம்மா சொத்துலயும் பங்கு கேட்கணும் அப்பா அம்மா சேர்த்து வைத்த கடன்லயும் பங்கு இருக்கணும் இருந்தால் அந்த சட்டத்தை போடுங்க இல்லைன்னா தூக்கி போட்டு போங்கய்யா உங்களுடைய சுயலாபத்துக்காக நீங்கள் ஏதோ சட்டத்தை போட்டு போயிடுறீங்க ஆனால் பாதிக்கப்படுறது எங்களை மாதிரி ஆளுகுதா நேற்று நீ சொன்ன எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் என் கூட பிறக்கணும் நான் சொல்கிறேன் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை மாதிரி ஒரு அக்கா என் கூட பிறக்கவே கூட